இப்ப வேப்பலப்பட்டியில வந்துகிட்டு ஒரு சிவகாசியில இருந்து ஒருத்தர் வந்து இது என் பூர்வீகம்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? இப்ப அப்படி கொடுமை தான் இந்த இருக்கக்கூடிய அந்த கோயிலே இன்னைக்கு நம்ம தேவேந்திர குல சமூகத்துக்கு இருக்கக்கூடிய பாரம்பரிய மரபையும் உரிமையும் இன்னைக்கு பறிக்கிறதுக்கு அங்க வேலை நடந்துட்டு இருக்கு. அந்த குறிப்பிட்ட கால அந்த கொலை வந்து யாரால காந்திராஜ் படுகொலை நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலோட உரிமையை அந்த பையன் வந்து ஓயாம தட்டி கேட்டதுனாலதான் கிராமங்களையும் சந்திச்சு சங்கரன் கோயில் வாசுதேவனூர்ல பெருவாரியான கூட்டத்தை போட்டு பெண்களை கூப்பிட்டு இன்னைக்கு இப்படியே விட்டுட்டு போனா நாளைக்கு இந்த கோயில் இல்லைன்னா நம்ம எந்த கோயிலுக்கு தான் போறோம்? இந்த சிவப்பு பச்சைங்கிறது வந்து நம்மளோட அடையாளம், நம்மளுடைய மரபை தவிர இதை வச்சு வந்து நம்ம வந்து குட்டிச்சவரா போறதுக்கு கிடையாது. இன்னைக்கு தலைவர்கள் நிறைய பெரிய போராட்டத்தை இப்ப நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த தேதி அறிவிச்சோம்னா தயவு செஞ்சு இது ஒன்றும் மாநாடு கிடையாது, மற்றபடி இது அரசியல் கட்சி கூட்டம் கிடையாது, யாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாது, ஆம்பளைகளுக்கு சரக்கு வாங்கி கொடுக்க முடியாது, பொம்பளை ஆளுகளுக்கு 150 ரூபா 200 ரூபா காசு கொடுக்க முடியாது. உங்களோட அடுத்த தலைமுறையில நீங்க நெஞ்ச நிமித்தி நாங்களாம் தேவேந்திரன், இந்த மாரியம்மை என் தெய்வம். தேவேந்திரனோட மரியாதை மரபுங்கிறது ஆலயத்தை வச்சுதான் இருக்கு. ஏறும் போர் ரெண்டு கண்கள், சிவப்பு பச்சை நாங்க தான், ஆண்ட பரம்பரை நாங்க தான், என்ன போருக்கு சொந்தக்காரன் நாங்க தான் வாயில பேசிக்கிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கை நடந்துடாது. இறங்கி செயல்ல காட்டணும். இந்த மாரியம்மன் கோயிலை மீட்டெடுக்க நீங்க எல்லாம் வேப்பலப்பட்டி மக்கள் செயல்ல வந்து உதவும்னு கேட்டுக்கிறேன். நன்றி. மகாசபை சார்பா என்னோட வணக்கம். இப்ப என்ன விஷயமா அங்க வந்திருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் வந்து உங்களுக்கு பரிச்சயமானது. ஏன்னா நம்மளோட ஒரே தெய்வம் வந்து இருக்கன்குடி மாரியம்மன் தான். இன்னைக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னாலும் சரி, நமக்கு என்ன தேவைனாலும் இன்னைக்கு அந்த மாரியம்மன் தான் போய் முறையிட்டு நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். அந்த கோயில்லே இன்னைக்கு நம்ம தேவேந்திர குல சமூகத்துக்கு இருக்கக்கூடிய பாரம்பரிய மரபையும் உரிமையும் இன்னைக்கு பறிக்கிறதுக்கு அங்க வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த குறிப்பிட்ட காலத்துல அந்த கோயிலுக்கும் நமக்கும் உரிமை இல்லாத அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. மேலும் இப்ப அதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தடுத்து நிறுத்தணும்னு ஏற்கனவே அங்க வந்து உங்களுக்கு தெரியும் ஒரு கொலை நடந்திருக்கு. அந்த கொலை வந்து யாரால காந்திராஜ் படுகொலை நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலோட உரிமையை அந்த பையன் வந்து ஓயாம தட்டி கேட்டதுனாலதான் மறைமுகமா வந்து அதை ஒரு குறிப்பிட்ட இன்னைக்கு பரம்பரை அறங்காவலர்னு தன்னை கூறிக்கிட்டு இருக்கிற ஒரு நபரு அவர் தொடர்ந்து அங்க இருந்து அந்த கோடிக்கணக்கான பணத்தை தின்னு நம்ம சமுதாயத்தை அழிக்கணுங்கிற நோக்கத்தோட மாட்டு சமூகத்தை தூண்டி விட்டு நடந்த கொலை தான் அது. அதையும் மூடி மறைச்சு எல்லாம் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அது சம்பந்தமா இந்த போராட்டக்குழு அமைச்சு இவர் வந்து நம்ம இருக்கன்குடி நாட்டாம உங்களை தேடி வந்திருக்காரு. அவங்க ஆலய மீட்பு குழு இவங்க எல்லாருமே அதுக்கான குழுவை அமைச்சு இன்னைக்கு எல்லா கிராமங்களையும் சந்திச்சு சங்கரன் கோயில் வாசுதேவனூர்ல பெருவாரியான கூட்டத்தை போட்டு பெண்களை கூப்பிட்டு இன்னைக்கு இப்படியே விட்டுட்டு போனா நாளைக்கு இந்த கோயில் இல்லைன்னா நம்ம எந்த கோயிலுக்கு தான் போறது? கேட்டா நம்ம வந்து வரலாறு படைக்கிறோம், அதை பண்றோம்னு வந்து ஒரு குரு பூஜை எதை வச்சாலும் சரி 10 பசங்க பைக்ல கொடியை கட்டிட்டு நான் தேவேந்திரன் தான் விசில் அடிச்சுக்கிட்டு இப்படியே ரோட்ல 10 தடவை இங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு வந்துட்டு 4 குரு பூஜைக்கு போயிட்டு வந்தா நம்ம உடனே நமக்கு எல்லாமே கிடைச்சிருமா?
இன்னைக்கு நமக்கு தேவை நல்லா படிக்கணும், அதுக்கப்புறம் வந்து பொருளாதாரத்துல உயரணும், அரசியல்ல நல்ல பெரிய அங்கீகாரம் கிடைக்கணும். என்னைக்கு பொது அரசியல்ல நமக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்குதோ அதுக்காக தான் இவங்களெல்லாம் பிரசிடண்ட் ஆகுங்க, ஒரு கட்சியில போங்க, அதுல உங்களை வளர்த்துக்கோங்க, அடுத்து எம்எல்ஏ அடுத்து சேர்மன் ஒரு பதவிகள் அடையணும். இந்த சிவப்பு பச்சைங்கிறது வந்து நம்மளோட அடையாளம், நம்மளுடைய மரபை தவிர இதை வச்சு வந்து நம்ம வந்து குட்டிச்சவரா போறதுக்கு கிடையாது. இன்னைக்கு தலைவர்கள் நிறைய ஆயிட்டாங்க. ஆனா தலைவர்களால வந்து சமூகத்துக்கு நன்மை என்ன நடந்திருக்குன்னு கேட்டா வந்து எங்கிட்டு திரும்பி பார்த்தாலும் அதுதான் இல்லை. இவங்களுக்குள்ள பிரச்சனையை முடிக்கிறதுக்கே நமக்கு காலம் பத்தாது போல இருக்கு. எங்க இருந்து நம்ம சமுதாய பிரச்சனையை வந்து இவங்க முடிச்சு கொடுக்க போறாங்க? இவங்க பிரச்சனையை முடிக்காம சமுதாய பிரச்சனைக்கு இவங்க எப்படி வர முடியும்? ஒருத்தர் வந்து இங்க ஆதரிக்கிறேன்னா ஒருத்தர் இங்க ஆதரிக்கிறேன்னு போறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஆதரிங்க, என்னவும் பண்ணுங்க, கத்திரிக்காய் வித்துக்கோ வெண்டைக்காய் வித்துக்கோ என்னவும் செய்யும். ஆனா இங்க தேவேந்திரனோட நிலைமை இன்னைக்கு டெய்லி வேலை வெட்டிக்கு போயிட்டு படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு இன்னைக்கு நிக்கிறீங்க. அடுத்த தலைமுறை இங்க இத்தனை குழந்தைகள் இருக்கு, இவங்க அடுத்து படிச்சு மேல போகணுமே. படிச்சு மேல போறதுக்கு முதல்ல பட்டியலிருந்து வெளியே வரணும். இது வரைக்கும் பட்டியலிருந்து ஏன் வெளியே வரணும்னு கூட இன்னும் யாரும் நம்ம கேட்கல. அந்த பட்டியல் வெளியேற்றம்னா இன்னும் யாருக்கு என்னன்னு கூட தெரியாம இருக்கு. அதுல இருந்து வெளியே வந்தா மட்டும்தான் நம்ம பிள்ளைய ஒழுங்கா ஸ்கூல்ல போய் படிக்கும். இன்னைக்கு இந்த பையன் இருக்கான் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க, உதாரணம் நீ என்ன படிக்கிற? 10th முடிச்சிருக்கான், இப்போ ஒழுங்கா போவான். இவன் 11th 12th ஒழுங்கா போவான். இவனை காலேஜுக்கு அனுப்புங்க, இல்ல வேற அனுப்புறப்ப இவனை எஸ்சி எல்லாம் யாரு எஸ்சி கோட்டாக்கு என்னென்ன வருதுன்னு மட்டும் காலேஜில் கேள்வி கேட்கட்டும். அன்னைக்கு வைக்கப்பட்டு காலேஜுக்கு போக மாட்டேங்குவான். எப்படி?
அதான் நடக்குது.
இதுதான் இவனுக்கு என்ன ஆகும்னா, இவன் கூட படிச்சு வர வரைக்கும் 10th 12th வரைக்கும் இவன் இப்ப ஒரு பிரைவேட் ஸ்கூல், என்ன ஸ்கூல்ல படிக்கிற? கவர்மெண்ட் ஸ்கூல்ல. அங்க ஏதோ கொஞ்சம் நஞ்சு அந்த அனுசரிச்சு போகும். வெளியே போறப்ப அவங்களோட போட்டி போடுறப்ப அந்த அவன் என்ன கோட்டால வந்தவன்? எஸ்சி கோட்டால வந்தான். என்ன கோட்டா?
எஸ்சி கோட்டாவில்.
இவன் பணம் எஸ்சி கோட்டான்னு சொன்னா இவன் அந்த எஸ்சி கோட்டால இருக்கிறவங்க எல்லாம் ஃபீஸ் கட்ட வாங்கினாங்க. அப்ப 100 பசங்க ஒரு காலேஜ் ரூம்ல ஒரு 50 பசங்க இருந்தா இவனுக்கு 5 பேர் மட்டும் எந்திரிச்சு போவானுங்க. அப்ப இவன் கூட படிக்கிற ஒரு 20 சக பெண்கள் இருந்தா அவங்க எல்லாம் இவனை திரும்பி பார்ப்பாங்க, ஓ எஸ்சியா அப்படின்னு. யாரா எஸ்சி? உங்களுக்கு உழுது விவசாயம் பண்ணி உங்களுக்கு பில்டிங் வேலை பண்ணி உங்களுக்கு இந்த சமுதாயத்துல வந்து இன்னைக்கு உயர்வா அந்த நாடு வாடுறதுக்கு காரணமா இருக்கிறது என்ன? உங்களுக்கு விவசாயங்கிறது எங்களை விட்டா உங்களுக்கு நாதியே கிடையாது. நாங்க உழைச்சாதான் அவன் அவனுக்கு வந்து சோறு. தேவேந்திரன் உழைக்காட்டி சோறும் கிடையாது, தேவேந்திரன் இல்லாட்டி கோயிலும் கிடையாது, தேவேந்திரன் இல்லாட்டி இந்த நாடு நகரம் நாகரிகம் எதுவுமே கிடையாது. இப்படி எல்லாத்துக்கும் சொந்தக்காரனுங்க தாழ்த்தப்பட்டவனுங்களாம். இது எதுவுமே தெரியாம வீட்டுல 3 வேளை உட்காந்து சோத்தை தின்னுட்டு ஜாதி பேரை வச்சு ஊரை ஏமாத்தி எப்படி தன்னை வந்து ஒரு பெரிய ஆளுங்கன்னு அடையாளம் காட்டுறவனுக்கு வந்து உயர்ந்த சமூகமா? இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா? ஏன்னா நம்ம யாரும் கேள்வி கேட்கறது இல்ல. ஏதாவது ஒரு தலைவர் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாருன்னா கேன்னு அன்னைக்கு கூட்டம் கட்டிட்டு போறது வரது அதோட முடிச்சுக்கணும். இப்ப இன்னைக்கு நமக்கு தேவை ரொம்ப ரொம்ப தூரத்தில் நடக்கிற பிரச்சனை இல்லை. இந்த அருக்கை இருக்கக்கூடிய மாரியம்மன் அதோட உரிமையை மீட்டெடுக்கணும். அதுக்கான போராட்ட குழு அமைச்சிருக்கு. உங்கள்கிட்ட சாட்டா சொல்றேன். பரம்பரை அறங்காவலர்னு 1929ல ஒரு துருப்பிடிச்ச ஒரு ஸ்கீமை போட்டு வச்சு அந்த ஸ்கீமை வச்சுக்கிட்டு நம்ம வந்து கிட்டத்தட்ட 1800ல பிற்கால முற்கால பாண்டிய மன்னர் காலத்துல இருந்து இந்த 18 இந்த 58 கிராமம் இந்த சாத்தூர் 18 பட்டியை சுத்தி இருக்கிறது நம்ம மக்கள் தான். அப்ப எங்க இருந்துடா குதிச்சுக்கிட்டு நீங்க வந்தீங்க? இந்த மண்ணுக்கே சம்பந்தம் இல்லாத நீ எப்படி அந்த கோயிலுக்கு உரிமை கொண்டாட முடியும்? அப்ப பிற்கால முற்கால பாண்டிய மன்னர் காலத்துல இருந்து வாழ்ந்த நாங்களாம் எங்க இருந்து வந்தோம்? நீ யார் முதல்ல எந்த ஊர்ல இருந்து வந்த? ஒரு அறிவு வேணாமா? இப்ப வேப்பலப்பட்டியில வந்துகிட்டு ஒரு சிவகாசியில இருந்து ஒருத்தர் வந்து இது என் பூர்வீகம்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா?
இப்ப அப்படி குடும்பம் தான் இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயில்ல இருக்கு. நீ எப்ப உனக்கே ஒரு அறிவு வேணாமா? ஏன் என் அப்பனுக்கு நீ பிறந்தேங்கிற ஒரு கேவலமா இருக்கு. எப்படி என் தாப்பன் பேரு தேவேந்திரன், தேவேந்திரனுக்கு நீ பிறந்தனா தானே அந்த தேவேந்திரன் வழிபடுற ஆலயத்துல நீ வந்து தலைவராக முடியும். இப்படி மானங்கட்டத்தனமா இருக்கு. இதுக்காக ஒரு தேதி அறிவிச்சிருக்கு, அறிவிக்க போற நிலைமையில இப்ப ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னும் ஒரு வாரத்துல அந்த தேதியை அறிவிப்போம். தயவு செஞ்சு இது ஒன்றும் அரசியல் கட்சி கூட்டமோ இல்ல வந்து எதுவும் நம்மளோட வந்து வேற எந்த ஒரு போராட்ட களமோ அதெல்லாம் கிடையாது. இருக்கன்குடி மாரியம்மன் கோயில்ல 1990 பழைய அந்த அறங்காவலர் குழுவை கலைக்கணும். எந்த கோயிலா இருந்தாலும் சரி, பரம்பரை அறங்காவலர்னு எதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்திய அரசு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு வந்து ராஜூஸ் ஆக்ட் எல்லா ஆக்டையும் அழிச்சிங்க? அழிச்சிட்டு தானே வந்து இந்த இந்திய சுதந்திரம் அடைஞ்சிருச்சுன்னு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்துச்சு. இங்க தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறைன்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களே, அது எதுக்கு? மயிரை புடுங்கிறதுக்கா இந்து சமய அறநிலைத்துறை இருக்கு? அந்த இந்து சமய அறநிலைத்துறை வந்ததுக்கு அப்புறம் எதுக்கு நீ 1929 வந்து வந்த ஆக்டை வச்சு அவனை இன்னும் பரம்பரை அறங்காவலர்னு வச்சிருக்க? பரம்பரை அறங்காவலர் இருக்கக்கூடாது. ஒருவேளை நாங்க எல்லாருக்கும் சரியா வரோம், அங்க ஒரு 5 சமூகம் இருக்கா, 5 சமூகத்தையும் வச்சு ஒரு கூட்டுக்குழு அமைச்சு ஒரு குழு அமைச்சுக்கோ. இவன் ஒருத்தன் 40 லட்ச ரூபாய் முடிக்காணிக்கையில திருடி தின்னு இருக்கான். இது பத்தாதுன்னு முடிக்காணிக்கைக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து ஒரு மொட்டைக்கு வந்து ஒரு காசை நிர்ணயம் பண்ணா அங்க போய் கத்திய தலையில வச்சுட்டு கேட்கறான், 100 ரூபா கொடுக்குறியா இல்லையாங்கிறான். இங்க இருந்து ஒரு அம்மா டெய்லி ஒரு 250 ரூபா 300 ரூபாய்க்கு வேலை பார்த்து மாரியம்மனுக்கு பூ முடிஞ்சு வச்சுக்கிட்டு இது இங்க இருந்து எடுத்துட்டு போய் ஒரு 500 ரூபாய் சுருக்கு பையில வச்சுட்டு 2 பேர குழந்தை எடுத்துட்டு போய் முடி இறக்கிட்டு பார்த்தா திரும்ப வரதுக்கு பசுக்கு காசு இல்லாத நிலைமை. மாரியாத்தால கும்பிட போய் இந்த நிலைமையா? இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கிற பரம்பரை அறங்காவலர் குழு. அந்த பரம்பரை அறங்காவலர் குழுவை அழிக்கிறதுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை இப்ப நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த தேதி அறிவிச்சோன்னா தயவு செஞ்சு இது ஒன்றும் மாநாடு கிடையாது, மற்றபடி இது அரசியல் கட்சி கூட்டம் கிடையாது, யாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாது, ஆம்பளைகளுக்கு சரக்கு வாங்கி கொடுக்க முடியாது, பொம்பளை ஆளுகளுக்கு 150 ரூபா 200 ரூபா காசு கொடுக்க முடியாது. உங்களோட அடுத்த தலைமுறையில நீங்க நெஞ்ச நிமித்தி நாங்களாம் தேவேந்திரன் இந்த மாரியம்மை என் தெய்வம்னு சொல்லணும்னா ஊரோட அன்னைக்கு சத்தம் காட்டி யாரும் வேலைக்கு போக கூடாது. என்ன தேதி அறிவிக்கிறோமோ அன்னைக்கு உங்க ஊர்ல 2 பேரும் இந்த அக்காவுக்கு அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுவோம். அன்னைக்கு தயவு செஞ்சு நீங்க இன்னைக்கு 10 பேர் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க ஒவ்வொரு ஆளும் காட்டு வேலைக்கு போறப்ப ஏத்தா மாரியம்மனே நமக்கு இல்லாம ஆட்டையை போட போறானுங்களா வா, அன்னைக்கு ஒரு நாள் வேலை வெட்டி விட்டுட்டு அங்க ஒரு போராட்டம் வச்சிருக்காங்களா அங்க போய் உட்காந்துட்டு வரும்னு தயவு செஞ்சு கூட்டுவாங்க. நீங்களாம் வந்தாதான் அந்த கோயிலை மீட்டு எடுக்க முடியும். நாளைக்கு உங்க பிள்ளைகளுக்கு அது அவங்களோட தெய்வங்கிறத நிரூபிக்க முடியும். தேவேந்திரர்களோட மரியாதை மரபுங்கிறது ஆலயத்தை வச்சுதான் இருக்கு. ஏறும் போர் 2 கண்களு, சிவப்பு பச்சை நாங்க தான், ஆண்ட பரம்பரை நாங்க தான், என்ன போருக்கு சொந்தக்காரன் நாங்க தான் வாயில பேசிக்கிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கை நடந்துடாது. இறங்கி செயல்ல காட்டணும். இந்த மாரியம்மன் கோயிலை மீட்டெடுக்க நீங்க எல்லாம் வேப்பிலப்பட்டி மக்கள் செயல்ல வந்து உதவும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா வந்துருவோம்.
எல்லாம் அன்னைக்கு மட்டும் அடைக்க ஊரோட வந்துட்டீங்கன்னா போதும்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடியே 4 நாளைக்கு முன்னாடியே சொல்லிருங்க, தேதி சொல்லிருங்க.
தேதி முன்கூட்டியே அறிவிச்சிருவாங்க.
கண்டிப்பா இது எல்லாருமே கூப்பிட்டு வந்துருவோம்.
எல்லாம் வந்துடும்.
ம்.